Hello viewers, நண்பன் நம்பிஸ், welcome to Vijay movie talk and welcome to another video. இப்போ thalapathy அவர்கள் அரசியலுக்குள்ளே வர்றேன் வர்றேன் வர்றேன்னு சொல்லி கடைசியில் வந்துட்டார். TVK தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற தன்னுடைய கட்சியின் பேரை பதிவு பண்ணுறதுக்கு டெல்லிக்கும் போயிட்டாங்க. ஸோ என்ன தான் டெல்லிக்கு போயிட்டாலும் அரசியலுக்குள்ளே thalapathy அவர்கள் வந்தாலும், ஆனால் சில்லற பசங்க இன்னும் உட்காந்துக்கிட்டு thalapathy அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது அரசியலில் வர அப்படின்னு மீடியாவுக்கு மீடியா கூவிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சிலர் அவர் வந்து என்ன சொல்கிறது, சினிமாவில் நடித்த ஃபேமஸ் ஆனால் அது மட்டும் போதுமா, அந்த தகுதி மட்டும் போதுமா அரசியல் வரத்துக்கு அப்படின்னு ஒருத்தன். ஒரு பேர் வீட்டில் வந்து ஒழுங்காக ஃபேமிலியை பார்க்க தெரியாமல் இருக்கிறாரு, இவர் வந்து அரசியலில் எப்படி மக்களை பார்ப்பார் அப்படின்னு ஒரு சில பேர். ஸோ இந்த மாதிரி படத்தை இப்போ நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரதெல்லாம் ஒரு ஸ்டண்ட்டு அப்படின்ற மாதிரி பல பேர் பல வாரம் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னார்னு பேரையாக மென்ஷன் பண்ண முடியுது, ஏன்னா எல்லாருமே அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிஸ்மி, அந்தணனு, அப்புறமா வந்து பைல்வானு, அப்புறம் ரெண்டு அதான் போட்டேன் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேனே, ரெண்டு ஜோடி ஜோடி பசங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குலாம் நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா, இவங்களுக்கு பதில் சொல்கிறத விட thalapathy அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு இப்போ thalapathy ஃபேன்ஸாக இருக்க பல பேருக்கு சந்தேகம் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் என்னெல்லாம் தகுதி அவருக்கு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நான் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சு தான் பேசுகிறேன். பாயிண்ட்ஸ்னால் தளபதிக்கு என்னெல்லாம் இருக்குன்னு பாயிண்ட்ஸ் இல்லை, நான் ஒரு 10 பாயிண்ட்டை வந்து thalapathy அவர்களுடைய தகுதியாக வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்ப ஆசைப்பட்றேன். ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய லைக் பட்டனை லைக்கை வந்து போட்டுட்டு அந்த நோட்டிஃபிகேஷனை அமைக்கி விட்ருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக thalapathy வந்து சினிமாவில் இருக்கார், இல்லை சினிமாவில் இல்லை, இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபீல்டில் இருக்கார், அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அவர் ஒரு தமிழன், ஓகேங்களா, தமிழர். ஸோ tamilnaduல தமிழர் சிஎம் பொசிஷனுக்கு போட்டி போடுறதுக்கோ இல்லை அரசியலில் இறங்கி வேறு எந்த தொண்டு செய்கிறதுக்கோ எல்லா தகுதியுமே இருக்குது, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு தமிழராக இருந்தால் போதும், அதான் முக்கியமான முதல் தகுதியாக நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்ற அந்த கான்செப்டில் thalapathy அவர்கள் தமிழராக இருக்கும்போது அவருக்கு முழு தகுதி இருக்குது. First point. சரி, தமிழராக இருக்கார்ப்பா, தமிழர் இல்லாமல் தான் இப்போ மற்றவங்க தான் tamilnadu ஆண்டுகிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸ்டாலின், அதுக்கப்புறமா வந்து ஜெயலலிதா வந்தாங்க, அதுக்கப்புறம் எம்ஜிஆர், கலைஞர் எல்லாமே வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாமே தமிழர் அல்லாதவர்கள். ஸோ அதனால் இருந்தாலும் இப்போ தமிழர் தான் ஆளணுன்ற அந்த கான்செப்ட் கோட் பண்ண நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு அது பெரிய ஒரு பாயிண்டாக படுது. ஸோ அதனால் தமிழர் அப்படின்ற அந்த முதல் பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக தகுதி இருக்கிறதா வச்சுப்போம். சரி, ரெண்டாவது பாயிண்ட், தமிழராக இருந்தால் போதுமா? அவர்னே அது அரசியல் தகுதியாக? அஃப்கோர்ஸ் தமிழராக இருந்தால் போதும், அவர் அரசியல் தகுதியானவர் தான். ஆனால் அவரால் தமிழராக இருந்தாலும் இந்த நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா நான் கூட தான் இருக்கேன், நான் கூட போய் ரிஜிஸ்டர் பண்ணலாம், வசதி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொத்து சுகம் இருந்துச்சுன்னா நானும் போய் ரிஜிஸ்டர் பண்ணலாம், போட்டி போட போகிறேன், சுயேட்சா போட்டி போடலாம், போய் நிற்கலாம், அதெல்லாம் இங்கே மேட்ரு கிடையாது. பட் என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அப்போ நான் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் மக்கள் மனசில் இடம் பிடித்தவராக இருக்கணும். தமிழராக இருந்தாலுமே மக்கள் மனசில் இடம் பிடிச்ச ஒருத்தராக இருக்கணும். ஸோ அந்த இடத்த thalapathy அவர்கள் ரொம்ப அருமையாக எல்லார் மனசுலையும் சின்ன குழந்தையிலேருந்து வயசான பாட்டி வரைக்கும் பிடிச்சி வச்சிருக்காரு அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. இப்போ ஒரு ரீசெண்ட்டு இந்த தளபதியோட கட்சியாக பேர் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறமா நேற்று ஒரு வீடியோ வைரலில் போகுது. அவங்க அம்மா வந்து இனிமேல் thalapathy வந்து படம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சின்ன பையன், அவனுக்கு ஒரு மிஞ்சி போனால் ஒரு 4 வயசுக்குள்ளே தான் இருக்கணும். நான் வந்து எந்திரிச்சு ஏன் இனிமேல் அப்புறம் அவர் டான்ஸ் பண்ண மாட்டாரா, அவர் பார்க்க டான்ஸ் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அழுகுறான். ஸோ இதுதான் வந்து அந்த இம்பேக்ட். இந்த இம்பேக்ட் இருக்குது பாருங்கள். ஒருத்தரை வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் பிடிச்சிடாது, அந்த பிடிக்க வைக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், அது அவ்வளோ சீக்கிரம் நடந்துடாது. அந்த ஒரு விஷயத்த இன்றைக்கி குழந்தையிலேருந்து முதியவர் வரைக்கும் மனசில் இடம் பிடிச்சிருக்க, தன்னுடைய வீட்டில் ஒருத்தனாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல thalapathy அவர்கள் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் போய் இடம் பிடிச்சிட்டார் அப்படின்றது ரெண்டாவது மிகப்பெரிய தகுதியாக நான் பார்க்குறேன். ஓகேங்களா? மூணாவது, மக்கள் மனசில் நம்பிக்கை வரணும். இவர் அரசியலுக்கு வந்தால் ஏதாவது இவர் செய்வார், நம்ம நாட்டுக்கு இவரால் ஏதாவது செய்ய முடியும், இருக்கிறவங்கள எதுக்க முடியும் அப்படின்ற அந்த தைரியத்தையும் அந்த நம்பிக்கையும் மக்கள் மனசில் விதைக்கணும். அதை விதைச்சிருக்காரான்னு கேட்டால் கண்டிப்பாக விதைச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இளைஞர்கள் மனசில் அதிகமாக விதைச்சிருக்காரு. ஓகேங்களா? First point. பெரியவங்க மனசில் இதே இளைஞர்கள் விதைச்சாவே போதுமே, பசங்க ஆசைப்படுறது அப்பா அம்மா செய்ய போகிறாங்க. ஸோ நாம் தமிழர் சீமான் அவர்களை விட vijay அவர்கள் ஸ்க்ரீனில் அவருடைய கருத்தை வெளியே சொல்லி இளைஞர்கள் மனசில் நிறைய நம்பிக்கையை விதைச்சிருக்காரு. ஸோ இதற்கு மேலே என்ன ஒருத்தர் தகுதி வேணும் அரசியலில்? ஏன்னா நம்பிக்கை விதைச்சாதான் அவர் என்ன சொல்கிறாரோ அந்த கருத்து அவங்க மண்டையில் போய் ஏறும். இல்லைன்னா சும்மா ஏனோ தானமோ ஏதோ பேசிட்டு போகிறான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போய் இந்த அவங்க இங்கே விட்டு போயிடுவாங்க. பட் இந்த vijay அவர்களை நம்புறவங்களும் பிடிக்கிறவங்களும் இருந்தால் மட்டும்தான் அவர் பேசும்போது அவருடைய கருத்து என்ன அப்படின்றத உள்வாங்கி அதற்கேற்ற மாதிரி அவங்க செயல்படுவாங்க. ஸோ அந்த வகையில் மூணாவது தகுதியாக மக்கள் மனசில் நம்பிக்கை வர மாதிரி ஒரு இடத்த பிடிச்சிருக்காருன்னு கேட்டால் பிடிச்சிருக்காரு. இவர் வந்தால் இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனை மாற்றக்கூடிய ஒரு தைரியம் இவர்கிட்ட இருக்குது அப்படின்றத நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கார். அது படங்கள், அவருடைய படங்களில் மட்டும் இல்லாமல் அவருடைய படங்களுக்கு ஏற்பட்ட ஏகப்பட்ட சிக்கல்களை அவர் சமாளித்து ஒவ்வொரு வாட்டியும் படத்தை ஓட வச்சு வெற்றி அடைஞ்சது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த தைரியமும் அந்த பொறுமை அந்த திமிரு எல்லாமே மக்கள் மனசில் ஸ்ட்ராங்காக நம்பிக்கையை பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். மூணாவது, நாலாவது, தன்னுடைய கருத்துக்கள் கொண்டு போய் சேர்க்கிற வலிமை வேணும். அதான் நான் சொன்னேன்.
இப்போ ஒருத்தர், இப்போ நம்ம இந்த மீடியாவில் இருக்கேன், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய கருத்துக்கள் உங்கள் மனசில் வந்து சேர்ந்தால் மட்டும்தான் என்னுடைய சேனல் சக்ஸஸ். நான் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா என் சேனல் ஃபெயிலியர். இப்போ எனக்கு ஒரு 15,000 பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் வர்றீங்க, வந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய கருத்துக்கள் உங்கள் மனசில் இடம் பிடிக்குது. நான் ஒருத்தரை டார்கெட் பண்ணியோ இல்லை ஒருத்தரை பற்றியோ நான் இங்கே பேசும்போது என்னுடைய கருத்துக்கள் நான் அவர் பால் பேசும்போது உங்களுக்கு அது கரெக்டாக படுது. அதனால உங்களுக்கு என்னுடைய சேனலை பார்க்குறதுக்கு ஒரு ஈர்ப்பு வருது. ஸோ இதுதான் இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கும் விதம். அந்த மாதிரி நல்ல கருத்துக்களை தன் துறையான சினிமா துறையில் இருந்து எத்தனையோ உச்ச நட்சத்திர நடிகர்கள் இருந்தாலும் யாருமே தொட பயந்த, எடுக்க பயந்த, பேச பயந்த கருத்துக்களை தன் படம் மூலமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததில் மிக பெரும் வலிமை யாருக்கு இருந்துச்சுன்னா vijay அவர்களுக்கு தான் இருந்துச்சு. அதில் நம்ம எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருக்கோம், எல்லா படங்களும் வரைக்கும் பார்த்துருக்கோம். லாஸ்ட்டு இந்த மெர்சல் படத்துக்கு வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோம், ஓகேங்களா. இப்போ லியோ படம் வரைக்கும் என்னென்ன சிக்கல் நடந்துச்சுன்னு பார்த்துருக்கோம். அதனால் தன்னுடைய கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு அவருடைய படத்துக்கு இவ்வளோ சிக்கல்கள் கொடுத்த ஆட்சியாளர்களை எதிர்த்து அந்த படத்தில் கருத்துக்களை பதிவு செய்து அந்த படத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அந்த கருத்துக்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வலிமை vijay அவர்களுக்கு இருக்குது அப்படின்றத நாலாவது பாயிண்ட்டாக தகுதியானவர் அப்படின்ற அந்த நாலாவது பாயிண்டில் நீங்கள் வச்சுக்கலாம். அஞ்சாவது பாயிண்ட்டு, தப்புனா தட்டி கேட்குற தைரியம் இருக்கணும். ஸோ தப்புனா தட்டி கேட்குற தைரியம், அதாவது உதாரணத்துக்கு டிமானிட்டைசேஷனில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு இதில் சொல்லியிருப்பார். எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பாட்டி வந்து தன்னுடைய பணத்தை பேத்தி கல்யாணத்துக்காக கொண்டு போகிற அந்த காசை எடுத்துக்கிட்டு செல்லாதுன்னு சொன்னது. அது மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ண போகும்போது அந்த காசு செல்லாமல் போய் அந்த குழந்தை இறந்து போனது. இதெல்லாம் ஆன் மீடியாவில் பதிவு பண்ண ஒரு நடிகர்னால் அது thalapathy அவர்கள், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த டிமானிட்டைசேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணது பிரைம் மினிஸ்டர், அவரை எதிர்த்து வைக்கிற கருத்துக்கள் அதெல்லாம். ஸோ அப்போ அது வந்து ஒரு தட்டி கேட்குற மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ tamilnadu டில் நடந்த பிரச்சனைகளுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காரு, ஓகேங்களா. ஸோ இதெல்லாமே தட்டி கேட்குற தைரியம் வேணும். தான் பதவியில் இல்லைனாலும் அவர் ஒரு நடிகர் தான், அவரால் வந்து நடிக்க முடியும். அதை மீறி அரசாங்கத்தை மீறி ஒன்றும் பண்ண முடியாதுன்ற ஒரு இடத்துல இருக்கும்போதும் தன்னுடைய வாய்ஸை தவறுன்னு ஒன்று தெரியும் போது அது கிரைஸ் பண்ணுறாரு பாருங்க. இதை விட ஒரு குவாலிஃபிகேஷன் ஒருத்தருக்கு என்ன வேணும் அரசியல் வரத்துக்கு? ஓகே, அடுத்து ஆறாவது, தன்னுடைய படங்கள் மூலியமாக வர இருக்கிற இளைஞர் சமுதாயத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத மிக தெளிவாக ஒவ்வொரு படத்துலையும் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அது இப்போ நீங்கள் நினைக்க வேண்டாம், அவருடைய முதல் கருத்து எழுத்து வச்ச படமாக நீங்கள் தமிழனை எடுத்துக்கலாம். தமிழனில் தான் லா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து படம் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்திருப்பார். சட்டம் எல்லாருக்கும் தெரியணும், சட்டம் சாமானியனுக்கும் தெரியணுன்ற அந்த கருத்தை தமிழன் படத்திலே முன் வச்சுப்பார். அது மாதிரி அவர் முன் வைக்காத விஷயங்களே நிறைய இல்லை இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா சர்க்கார் படத்தில் 49O அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது செல்லாத ஓட்டுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் தன்னுடைய படத்தில் எடுத்துகிட்டு வந்து சொன்னதாக இருக்கலாம். கத்தி படத்தில் வந்து 2G ஊழல் அதை பற்றின விஷயங்கள், தன்னுடைய ஒரு காண்டம்ஸ் தயாரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை எப்படிலாம் இப்போ வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், தண்ணியின் மகிமையை பற்றி சொன்னதாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் பிகில் படத்தில் வந்து ஒரு பெண்ணை ஆசிட் ஊற்றி அடிச்சிருவான். ஸோ அது வந்து அவமானம் கிடையாது, நீ உன்னுடைய டேலண்ட் தான் உன்னுடைய ஐடென்டிட்டி அப்படின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் தெரிய வேண்டிய ஏகப்பட்ட பல கருத்துக்களை தன்னுடைய படங்கள் மூலியமாக கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ஸோ இது அவருடைய ஆறாவது தகுதியை நம்ம வச்சுக்கலாம். ஓகே, ஏழாவது, எல்லாரையும் சமமாக பார்க்குற மனசு வேணும். அவர் எல்லாரையும் சமமாக பார்க்கணுன்றதுக்காக தான் தன்னுடைய ஜோசப் விஜய்ன்ற பெயரை ஜோசப்பை தூக்கிட்டு விஜய்ன்னு மட்டும் வச்சுருக்காரு. ஏன்னா நான் முஸ்லீம் காணவன், இந்து காணவன், கிறிஸ்டின் காணவன், ஏழை காணவன், பணக்காரங்க எல்லாத்துக்கும் நம்ம சமமாக தான் நான் இருப்பேன் அப்படின்றதுக்கு இந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அறிக்கையிலேயே தன்னுடைய இரண்டு முக்கியமான விஷயம் என்னத்தை சொல்கிறாரு? ஒன்று வந்து மதசார்பற்ற அரசியல், இன்னொன்று வந்து ஊழலற்ற அரசியல். இது ரெண்டையும் வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முதலாளிய கோட்பாடாக வச்சுருக்கும் போது எல்லாரையும் சமமாக பார்க்குற அந்த மனசு அவருக்கு இருக்குது. அதனால தான் அவர் இந்த தொண்டில் இறங்கணும்னு முடிவு பண்ணோடனே தானாக போய் நின்று மக்களுக்கு செய்யணுன்ற அந்த மனசு வந்துச்சு. இல்லைன்னா இருக்கிறவங்க தூக்கி நீ கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் நம்ம ஒரு இவ்வளோ பெரிய ஸ்டாரு, நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்ற அந்த திமிரு இல்லை அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும், அவங்க வீட்டில் ஒருத்தராக பார்க்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருந்தனால தான் அவர் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இறங்கி செஞ்சார். ஸோ இதை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஏழாவது தகுதியாக நீங்கள் வந்து thalapathy பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எட்டாவது, நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு துறையையும் நம்ம எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையை ஒரு நல்லதுக்காக யூஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணால் இருங்க, நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு 4 பேர் 10 பேர் வேலை பார்க்குறாங்களா, அந்த 10 பேரை கற்றுக் கொடுத்து அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கு பேர் தான் ஒரு நல்ல தலைமை தலைவர் அப்படின்றதுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்னு நம்ம சொல்லலாம். அவனுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்காம அவனை கீழேயே வச்சு அந்த துறையை நம்ம மட்டும்தான் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கணும், நம்மளை தவிர்த்து யாருமே வந்துடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாது, அவங்க வந்து சுயநலவாதிகள். ஸோ அப்படி பார்க்கும்போது தன்னுடைய சினிமா துறையில் எத்தனையோ புது டேரக்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்ததாக இருக்கலாம், ஓகேங்களா. அந்த சினிமா துறை மூலயமா நான் சொன்ன மாதிரி பல நல்ல கருத்துக்களை கொண்டு போய் மக்களிடத்தை சேர்த்ததாக இருக்கலாம். அந்த சினிமா துறையை வேறு லெவலுக்கு இன்றைக்கி கொண்டு போய் வச்சதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல சாதனைகளை தன்னுடைய துறையிலேயே புரிஞ்சிருக்கார் அப்படின்னா, அரசியல் அப்படின்ற ஒரு களத்தில் இன்றைக்கி இறங்குறார் அப்படின்னா, அதுவும் மிகவும் நேசித்து ஒருத்தர் இறங்குறார் அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் அந்த துறையில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்திருப்பார், எத்தனை வருஷமாக இதை படித்து, அதாவது அவர் வந்து நான் எடுத்தோம் கவுத்தோன்னு வரல, கிட்டத்தட்ட 2011 ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருப்பார், <clears throat> vijay மக்கள் நான் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் ஃபியூச்சரில் அரசியலில் வரதுக்கு தான், அதனால் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டமைச்சிட்டு வரணும் அப்படின்னாரு. அவர் 2011 அவர் வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை படித்து கற்றுக்கிட்டு அதுக்கு தன்னை பக்குவப்படுத்திக்கிட்டு எந்த வயசில் வந்தால் எப்போ வந்தால் கரெக்டாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை இன்றைக்கி செயல்படுத்தியிருக்காரு பாருங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அஃப்கோர்ஸ் தன்னுடைய சினிமா துறையை இன்றைக்கி வேறு லெவலில் கொண்டு போய் வச்சு அதற்கும் பெருமை சேர்த்த ஒரு மனிதர். ஸோ இதுக்கு மேலே என்னடா தகுதி உங்களுக்கு வேணும்? ஓகே, ஒன்பதாவது, ஆட்சியாளர்களின் ஆளுமைக்கு அதிகாரத்துக்கும் எதிராக நிற்கணும். தப்பாக இருந்தாச்சுன்னா, உதாரணத்துக்கு ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கலாம், நீட்டில் அனிதா விஷயமா இருக்கலாம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கலாம், ஓகேங்களா, அணுமின் நிலையத்துக்கு இருக்கிற பிரச்சனையாக இருக்கலாம், மீனவர்கள் பிரச்சனையாக இருக்கலாம், கர்நாடகாவில் தண்ணி பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் தன்னுடைய வாய்ஸை தைரியமாக பயப்படாமல் கொடுத்தனால தான் அவருக்கு பல பிரச்சனைகளை பல அரசாங்கமும் கொடுத்தது. டிஎம்கே, ஏடிஎம்கே, கலைஞர், ஜெயலலிதா, ஓகேங்களா. இப்போ இருக்கிற லாஸ்ட்டாக அந்த ஸ்டாலின் வரைக்கும் இன்க்ளூடிங் பிஜேபி, மெர்சல் படத்தில் எச் ராஜா பெண்ண விஷயமா அந்த அளவுக்கு கொடுத்தாங்க. ஸோ இருந்தாலும் இவ்வளோ நீ பண்ணாலும் எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நான் தப்புன்னு உன்னை பார்த்தேன் அப்படின்னா அதை நான் கேட்பேன் அப்படின்ற அந்த தைரியம் அது தளபதிக்கிட்ட இருக்குது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு தகுதி தான், ஓகேங்களா. அடுத்து லாஸ்ட் 10வது தகுதி, இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய தகுதி. என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் இருக்கிற இந்த சுச்சுவேஷனை ஒரு 200 கோடி ரூபா ஒரு விஷயம் படங்களில் மட்டும்தான் அந்த மாதிரி விஷயத்தை பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு சர்க்கார் படத்தில் கூகுள் சிஇஓ நடிச்சிருப்பார். இங்கே வந்து politics இல் இறங்கணுன்னா நான் சிஇஓ பதவியை தூக்கி போட்டு போகிறேன், எனக்கு அந்த சம்பளம் வேண்டாம், நீங்கள் இங்கே வந்து சம்பாதிக்க தான் வந்திருக்கீங்க ராதாரவி சொன்னோன்னே படத்தில் செஞ்ச ஒரு விஷயத்த ரியல் லைஃப்பில் செய்கிறான் ஒருத்தன். ரியல் லைஃப்பில் 200 கோடி அப்படி தூக்கி போட்டுட்டு நான் அரசியலை சேவையாய் பார்க்குறேன், தொழிலாக பார்க்கல, அதனால் நான் முழு மூச்சா அரசியல் இறங்கணும், அதனால் சினிமாவில் இன்னும் ஒரு படமோடு நான் நிறுத்திக்க போகிறேன், அது ஆல்ரெடி கொடுத்த கமிட்மெண்ட், அதை கமிட்மெண்ட்டை நிறைவு பண்ணுறது தான் ஒரு மனுஷனுக்கு அழகு. அந்த கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு மற்ற முழு நேர அரசியல்வாதியாக நான் மக்களுக்கு சேவை செய்ய தன்னை அர்ப்பணித்து கொள்ளப் போகிறேன் அப்படின்னு சொல்லி எவனா ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க இந்த உலகத்தில்? எவனாவது ஒருத்தனை காட்டுக்கிறானே, எவனாவது ஒருத்தனை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனிதர் tamilnaduல சிஎம் அப்படின்ற அந்த பொசிஷனுக்கு போட்டி போடுறதுக்கு 100ல் 200% vijay அவர்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு இந்த வீடியோ வாயில் மூலியமாக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா, நான் சொன்னதெல்லாம் சரின்னு பட்டுச்சுன்னா உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த தகுதி, இந்த 10 பாயிண்ட்டை எல்லா vijay ஃபேன்ஸ்ட்டும் கொண்டு போய் சேருங்க. See you on another video. Love you all. Take care. Bye bye.